ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாரி என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ தப்பாக தோணுது அப்படின்னுட்டு நேராக நம்ம ஹஸ்பண்ட் சாருக்கு ஃபோன் அடிக்கலாம் அப்படின்னுட்டு சூர்யாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம சூர்யா தான் வந்து ஹாஸ்பிட்டல்லே இருக்காங்க இல்லையா, அவங்களால ஃபோன் எடுக்க முடியல. ஆனால் வேறு ஒருத்தவங்க ஃபோன் போட்டு யாருமா நீங்கள் அப்படின்னதோ, இது என்னோட ஹஸ்பண்ட் சார் நம்பர், ஆமாம் நீங்கள் யாரு அப்படின்னு மாறி கேட்குறாங்க. ஓஹோ நீங்கள் தான் அவரோட ஒய்ஃப் ஆமா அப்படின்னுட்டு அவங்களும் நடந்த விஷயத்த மாறிக்கிட்டு சொல்கிறாங்க. இது கேட்டு மாறி வந்து செம்மையாக அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் காசினி எல்லாரும் ஓடி வந்து மாறி என்னாச்சு மாறி, ஏன் இப்போ டென்ஷனா இருக்கா அப்படின்னதும், ஐயோ அக்கா ஹஸ்பண்ட் சாருக்கு பிரச்சனை அப்படின்னுட்டு மாறி எல்லா விஷயத்தையும் அவங்ககிட்ட சொன்னது. என்ன மாறி எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையா நடந்துட்டு இருக்கு, எனக்கு என்னமோ நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ அபசகுணம் மாதிரி தோணுது மாறி, இதை நாம சும்மா விடவே கூடாது அப்படின்னதும், அதாக்க எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னுட்டு எல்லாருமே அடிச்சு பிடிச்சி சூர்யாவை பார்க்க வந்துட்டு இருக்காங்க. அப்ப கூட தாரா வந்து தன்னோட தியானத்துல இருந்து கண் முழிக்காம அமைதியா இருந்துட்டே இருக்காங்க. கண்டிப்பா தாரா வந்து காசியில இருக்கும்போது பல மந்திரங்களை படிச்சுட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. அவங்க தான் இந்த வேலை பார்க்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேரா எல்லாருமே ஹாஸ்பிட்டல்ல வந்து சூர்யாவை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. நம்ம மாரியும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பரவாயில்லம்மா அவ்வளவா அடிபடலை, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு டாக்டர் சொன்னதும் மாரியும் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. எல்லாருமே மாரிக்கு அதை சொல்றாங்க. இந்த பக்கம் மாரி, அக்கா நான் கோவிலுக்கு கொஞ்சம் போயிட்டு வரேன் அப்படின்னுட்டு மாறி நேரா ரொம்ப பதட்டமா கோவிலுக்கு கிளம்புறாங்க. அங்க பார்த்தோம்னா அம்மன் முன்னாடி வணங்கி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு பயமா இருக்குமா, நீ தான் என் குடும்பத்தை நல்லபடியா துணை காக்க துணை நின்று காக்கணும் அப்படின்னு மாறி வந்து வேண்டிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா நம்ம மாரிக்கு அடிக்கடி குறி சொல்லுவாங்க இல்லையா அந்த சாமியாரு, அவங்க வந்து மாரிய கூப்பிடுறாங்க. ஐயா இப்படி எல்லாம் வீட்டுல இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துச்சு அப்படின்னு மாறி ஒண்ணு விடாம பூங்குன்றத்துக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் இருந்து சொல்றாங்க. இது கேட்டு அந்த சாமியாரும் அதிர்ச்சி ஆறாங்க. உடனே கண்ணை மூடிட்டு, இங்க பாருமா மாறி, இனிதான் பிரச்சனையை வந்து ஆரம்பிக்க போகுதுமா, நீ எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டு ஆனா இனிதான் ஆரம்பிக்க போகுது அப்படின்னதும் மாறி சம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சாமி நீங்களே இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? ஆமாமா மாறி, இனிமேல் நீ ரொம்ப கவனமா இருக்கணும். இங்க பாரு, இப்போ உன் ஹஸ்பண்டுக்கும் இப்படி ஒரு நிலைமை ஆயிருக்கு, இதெல்லாம் உனக்கு முன்கூட்டியே தெரியல, எதுக்கு தெரியுமா, உன்னை இல்லாம பண்ணணும்னு நினைக்கிறவங்க உன் சக்தியை வந்து கட்டுப்படுத்திட்டாங்க அப்படின்னதும் மாறி புரியாம இருக்காங்க. என்ன சாமி சொல்றீங்க? ஆமா ஆமா, உனக்கு பின்னாடி நடக்க போற பிரச்சனைகள் உனக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்குமா, அப்படிப்பட்ட சக்தியை வந்து உன்னை இல்லாம நினைக்கிறவங்க உன்கிட்ட இருந்து அப்படியே மடக்கிட்டாங்கம்மா. இனிமேல் உனக்கு பின்னாடி நடக்க போற எந்த ஒரு விஷயமும் இனி தெரியாது. அதை உன்கிட்ட இருந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்தும் இதெல்லாம் நடக்க போகுதுன்னு உன்னோட சக்தி மூலமா உனக்கு முன்கூட்டியே தெரியாம போயிடுச்சு. அதனால நீ இப்போ ரொம்ப சூதானமா நடந்துக்கணும் மாரி. இனிதான் நிறைய பிரச்சனைகள் வரப்போகுது, கவனமா இருந்துக்கோ அப்படின்னு மாரி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது.